திருநெல்வேலியில் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று ஆண்டிலிருந்து இயங்கி வருகிறது. இந்த கால்நடை மருத்துவக் கல்லூரியில் கால்நடை பயிலும் மாணவர்களுக்கு பயிற்றுவிப்பதற்காக பயிற்றுவிக்கும் கால்நடை மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கால்நடை மருத்துவமனையின் மூலமாக நாங்கள் விவசாயிகளுக்கு அவர்கள் கால்நடைகளுக்கு ஒரு தேவையான சிகிச்சைகளை அளித்து வருகிறோம். மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், அவசர சிகிச்சைக்கு கொண்டு வரப்படுகிற கால்நடைகளுக்கும் உடனடியான சிகிச்சை அளிப்பதற்கான வசதிகளும் உள்ளன. மேலும் யானைகள் மற்றும் பிற பெரிய விலங்குகளுக்கும் தேவையான சிகிச்சை அளிப்பதற்கும் எங்கள் கல்லூரியில் இருக்கக்கூடிய நிபுணர்கள் சென்று சிகிச்சை அளித்து வருகின்றனர். அதுபோன்ற சிறப்பான வசதிகளை இந்த கால்நடை மருத்துவமனை கொண்டிருப்பதால் இந்த கால்நடை மருத்துவமனையை
அதாவது மெடிசின், சர்ஜரி மற்றும் மீனியல்னு சொல்கிற ஓஜி ஆகிய துறைகள் இங்கே செயல்பட்டு வருது. இவங்க தரமான மருந்துகளை உபயோகித்து பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இங்கு வர்ற கால்நடைகளுக்கு தரமான சிகிச்சை அளித்து அதை உடனடியாக நல்ல முறையில் பராமரித்து அந்த நோய்களை வந்து நிவர்த்தி செய்கிறாங்க.
தென் மாவட்டங்களில் உள்ள கால்நடை விவசாயிகள் மற்றும் செல்லப்பிராணி வளர்ப்போர் மிகவும் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர். நன்றி.